ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, என்னதான் உன் மனதில் இப்படிப்பட்ட ஒரு குழப்பம்? ஏன் இப்படி குழம்பிக் கொண்டே இருக்கிறாய்? உன்னிடத்தில் தெளிவு என்பதே இல்லாமல் இருக்கிறதே. எத்தனை முறை நான் சொல்லியிருக்கிறேன், குழப்பத்தில் இருந்தால் எதுவுமே உனக்கு தெளிவாக தெரியாது என்று. கேட்டால் எனக்கு கவலையாக இருக்கிறது என்கிறாய். கவலையாக இருக்கிறது என்று குழம்பிக் கொண்டு ஓரிடத்தில் நின்றுவிட்டாய் என்றால் உன் வாழ்வு எப்படி அடுத்த கட்டத்திற்கு செல்லும்? பிரச்சனைகளை சமாளிக்கும் எண்ணங்களும் தைரியமும் வேண்டும். இதுவும் கடந்து போகும் என்ற நிலைக்கு உன் மனதை நீ மாற்ற வேண்டும். நான் இதை கடந்து வந்து விடுவேன் என்ற தைரியத்தை உனக்குள் கொண்டு வர வேண்டும். யாருக்கு இங்கே கவலை இல்லை? யாருக்கு இங்கே வேதனைகள் இல்லை? யார் இங்கே கண்ணீர் வடிக்காமல் இருக்கிறார்கள்? ஏழையிலிருந்து மிக பெரிய வசதி வாய்ப்புகள் படைத்தவரிலிருந்து வேதனைகள் இருக்கத்தான் செய்கிறது. விரலுக்கேத்த வீக்கம் என்பது போல பிரச்சனைகள் தான் விதங்கள் மாறுமே ஒழிய வேதனைகளும் கண்ணீரும் இங்கே எல்லோருக்கும் சமமாகத்தான் இருக்கிறது. நீ பார்க்கும் அனைவருமே சிரித்துக்கொண்டே இருக்கவும் மாட்டார்கள். நீ பார்க்கும் எல்லோரும் அழுது கொண்டே இருக்கவும் மாட்டார்கள். நிலைகள் மாறிக்கொண்டேதான் இருக்கும் இங்கே அனைவருக்கும். உனக்கும் அப்படித்தான். இந்த கண்ணீரும் இந்த வேதனையும் இந்த சோதனையும் உனக்கு நிரந்தரம் அல்ல என்பதுதான் உண்மை. ஆனால் அதை நீ நம்ப மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்தால் உன் தாய் நான் என்ன செய்வேன் என் பிள்ளையே? உனக்கு இதற்கு மேல் நான் எப்படி சொல்வது என்று எனக்கு புரியவில்லை. வேதனைகளையும் சோதனைகளையும் ஒரு புறமாக ஒதுக்கி வைத்துவிட்டு கவனிக்க வேண்டிய விஷயங்களை கவனிக்க தொடங்கு என் தங்கமே. உன்னால் முடியும். உன்னால் முடியாத காரியம் என்று எதுவுமே இல்லை. தெய்வம் என்பது உனக்கு துணையாக இருக்கும்போது ஏன் உனக்கு இப்படிப்பட்ட எண்ணங்கள் மேலோங்கி இருக்கிறது என்பது எனக்கு புரியவில்லை. சற்று சிரமமாகத்தான் இருக்கும். கடினமான வழியை நீ தாண்டி வர வேண்டியதாகத்தான் இருக்கிறது. அதை தாங்கிக் கொள். கட்டாயம் உனக்காக காத்திருக்கும் இந்த வாழ்க்கை உன்னை மேன்மைப்படுத்த காத்திருக்கிறது. அதற்குள் இருக்கும் ஒவ்வொரு உறவையும் நீ இழந்து விடாதே என்று கூறத்தான் வந்தேன். தங்கமே, உனக்குள் இருக்கும் கோபத்தையும் ஆத்திரத்தையும் உன் வீட்டில் இருக்கும் உன் பிள்ளைகளிடத்திலும் உன் துணையினிடத்திலும் காட்டாதே. உன் வார்த்தையால் அவர்களின் மனதை நோகடிக்காதே.
உன் பிள்ளையின் மனம் எப்படி இருக்கிறது என்பது உனக்கு புரிகிறதா? ஏன் உன் பிள்ளையிடம் இத்தனை கடுமையாக நடந்து கொள்கிறாய்? யோசித்துப் பார். உன்னை தவிர உன் பிள்ளைகளை ஒரு நேரம் சாப்பிட்டாயா என்று கேட்பதற்கு யாராவது இருக்கிறார்களா? உனக்கு பின்னால் அந்த பிள்ளைக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்கள்? அப்போது நீ நன்றாக இருக்க வேண்டாமா? அந்த பிள்ளைக்கு தேவையானதை நீ செய்து கொடுக்க வேண்டாமா? அந்த பிள்ளை உன் கண் முன்னால் நிம்மதியான வாழ்க்கையை வாழ வேண்டாமா? இத்தனை கடினமான முகத்தோடு கடினமான வார்த்தையை உன் பிள்ளையிடம் பேசிக் கொண்டிருந்தால் உன் பிள்ளையின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை எப்படி அறிவாய்? உறவை ஒருமுறை இழந்துவிட்டால் நீ சாகும் வரை அவர்களை பார்க்க முடியாது என்பதை மறந்து விட்டாயா? பிள்ளையே, உன் வீட்டில் உன்னுடைய துணையும் ஆகட்டும், நீ பெற்றெடுத்த பிள்ளைகளாகட்டும் உன்னை நினைத்து வருத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஆயிரம் வருத்தங்கள் இருந்தாலும் உன் நினைவும் தான் உன்னுடைய வருத்தமும் தான் அவர்களுக்கு அதிகமாக இருக்கிறது. அதுவும் உன்னுடைய பிள்ளை மிகவும் மன அழுத்தத்தில் இருக்கிறது. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உன் குடும்பத்தோடு அமர்ந்து மனம் விட்டு பேசு. தங்கமே, உன் கவலைக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். சிறிது காலம்தான் இருக்கிறது என்று கூறிவிட்டேன். அதற்குள் உன் நிலையை நீ இழந்து விடாதே என்று கூறத்தான் வந்தேன். தைரியத்தோடு இரு. இது போய்விடும் என்று தைரியத்தோடு இரு. அடுத்து நல்லது நடக்கப் போகிறது என்ற நம்பிக்கையோடு இரு. உன் வாழ்க்கையில் இருக்கும் இந்த கடுமையான விஷயங்கள் உன்னை விட்டு கடந்து போய்விடும் என்ற நம்பிக்கையோடு இந்த சோகத்தையும் குழப்பத்தையும் வேதனையையும் விட்டுவிட்டு அடுத்த கடமையை செய்ய தொடங்கு. உன் வீட்டில் சிரித்து பேசு. உறவுகளை கவனி. அவர்களின் மனதில் என்ன இருக்கிறது என்பதை தெரிந்து கொள். அப்போது உன் வாழ்வு வெற்றிக்கு செல்லும். உனக்கு வெற்றி நாள் வருவதற்குள் நீ அனைவரோடும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று, உன் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்று உன் அன்னை நினைக்கிறேன். நான் சொல்வது சரிதானே? ஏதேனும் தவறாக சொல்லிவிட்டேனா என் தங்கமே? கவலையோடு இருக்காதே, தைரியத்தோடு இரு. நான் இருக்கிறேன் உன்னிடத்தில். நான் உன் குடும்பத்தை விட்டு விட மாட்டேன். நான் இருக்கிறேன். அதற்கு நீ என் கை கோர்க்க வேண்டும். நலமோடு வாழ்வாய், நலமாக இருப்பாய். அன்பு பிள்ளையே, உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு.
தங்கமே, என்னுடைய வாக்கு பலிக்கும் வாக்கு என்று உன் மனம் சொன்னால், என்னுடைய வாக்கு உன் மனதிற்கு பிடித்திருந்தால், என் அன்பு பிள்ளையே, உன் அன்னைக்கு விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பு. ஓம் சக்தி. நன்றி.